Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். ரீசெண்டாக விவாகரத்தான பெண்களும் சமூகமும் அப்படிங்கிற நடந்த டாப்பிக்கில் இவர் வந்து பொதுமக்கள் சைடில் இருந்தார். ஆனால் இவருமே ஒரு டிவோர்ஸி தான். விவாகரத்தை பற்றி 2010 நடந்த neeya naanaலையும் இவர் வந்து கலந்துட்டு இருந்திருக்காரு. அப்போ வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தார்.
நீங்க ஏன் டிவோர்ஸ்ங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ ஆதரிக்கிறீங்க?
நிறைய பொய்யான தகவல்கள்லாம் சொல்லிடுறாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி. அது கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பொய்யெல்லாம் வந்து அந்த சாயம் வெளுத்து உண்மை தெரிய வர்றப்போ நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது.
விவாகரத்துக்கு பிறகு ஒரு ஆணின் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அவர் என்னென்ன விஷயங்களை சந்திக்க நேரிட்டுச்சு, அது எவ்வளோ கடினமாக இருந்துச்சு அப்படிங்கிறத பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நீங்கள் ஒரு வாரத்தில் அப்ளை பண்ணிட்டீங்களா?
ஆமாங்க சார். கல்யாணம் ஆன ஒரு வாரத்தில், அதாவது முதல் 3 நாள் மேரேஜ் முடிஞ்ச 3 நாள் வந்து அங்கே இங்கே அந்த விருந்து போவோம் இல்லைங்களா, மாப்பண்ணு அந்த 3 விருந்து முடிஞ்சு ஏரோஸ்கோப் ரீசனால் ஒரு 1 வீக் கழிச்சு தான் மெட்டர்னல் நைட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ம். ஆ. ம். ம். ம்.
அது வரைக்கும் இந்த மறு வீடு போகிறது வர்றது போயிட்டு வந்திருந்தோம், ஒன்றும் தெரியல. ஆனால் அந்த மெட்டர்னல் நைட்டு இது பண்ணுறப்ப அன்றைக்கி ஃபுல்லாக ஒரு மாதிரி நர்வஸாக இருந்தாப்புல நானும் நேச்சுரல் தானே நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு நம்மளை ஜென்ஸை தானே அனுப்புவாங்க. அப்போ போகிறப்ப கேஷுவலாக அந்த பில்லோ நான் பொசிஷன் மாற்றுறப்போ பார்த்தா டேப்லெட்ஸ் இருந்தது அடியில். அந்த டேப்லெட்ஸ் பார்த்தோன்னே இப்போ நமக்கு ஜென்ரலாக ஆக்ஷன் 500 பேராசிட்டமால், ஃபீவருக்கு என்ன கோல்டு அந்த மாதிரி தெரியும்.
ம்.
அது பார்த்தா 3 டேப்லெட்டு அதனால இப்போ கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தது. இன்னும் பார்த்தா இல்லையா, உடனே எனக்கு ஒரு டவுட்டு. என்னுடைய பிரதர் வந்து pharmacist, B Pharm MBA, well known in medicine line. So டக்குன்னு என்ன பண்ணேன், அப்போ வந்து பொண்ணு வீட்டில் இருந்தேன். மட்டும் நைட்டு அவங்க ஃபோன் பண்ணுறேன், லோக்கல் தான், சேம் இதுதான், எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் தான் டிஸ்டன்ஸு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரிலாம் டேப்லெட் இருக்குப்பா, இது என்னப்பான்னு கேட்டோடனே எனக்கு தெரியல விஷயம். அவன் ஜஸ்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். அந்த டேப்லெட் நேம் கேட்டோடனே என் brother shock, this is something serious, நீ வேண்டாம், இன்டர்கோர்ஸ்லாம் வேண்டாம், நீ வந்து எப்படியாவது மேக்கப் பண்ணிவிடு.
ம். ம்.
உடனே நானும் பாலிஷாக இது பண்ணிட்டேன். நான் வேறு ஒரு ரீசன் சொல்லிட்டு ஏன் வேண்டாம், நாம் வந்து ரொம்ப க்ரௌடடாக இருக்க உங்கள் வீடு, நாம் கொஞ்சம் ஹனிமூன் மாதிரி போகிறப்ப இது பண்ணிக்கலாம், அது அரேஞ்ச் பண்ண சொல்லுன்ட்டு அப்படியே அவாய்ட் பண்ணிட்டேன்.
ம். ம்.
அது இல்லாமல் அவளுக்கு வந்து அன்றைக்கி நைட்டே கொஞ்சம் அந்த ரியாக்ஷன் காட்ட ஆரம்பிச்சு. நான் அந்த டேப்லெட் எடுத்து வச்சுட்டேன், இருந்தால் தானே போடுவாங்க அப்படின்ட்டு அதை தம்பிக்கு இன்ஃபார்ம் பண்ணி நான் எடுத்து வச்சுட்டேன்.
ம்.
அந்த டேப்லெட் இல்லாதனால என்னை கேட்கவும் முடியல, அவங்க போடவும் முடியல.
ம்.
என்ன ஆயிடுச்சு, நைட்டே வந்து ஹெல்த் இஷ்யூ ஆயிடுச்சு. நீங்கள் யார் இங்கே வந்து என் ரூமில் உட்காந்துன்னு இருக்கீங்க, என்னையே யாருன்னு கேட்டாப்புல.
ம்.
ஷாக்கு, அந்த எவ்வளோ பெரிய ஷாக்குங்க.
ம்.
அப்பயே முடிவு பண்ணிட்டேன் டைவர்ஸ் தான் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிட்டேன்.
ம்.
பட் என்னோடய இன்னொரு லக் வந்து என்னோடய ஃப்ரெண்டு அட்வொகேட் இந்த மாதிரி இஷ்யூன்னொடனே அவனும் ஷாக் ஆகிட்டு, ரொம்ப ரிஸ்கி ஆச்சுடா, இப்போது அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாதேன்னா என்னடா பண்ணுறதுன்னா அவன் தான் அப்புறமா சொன்னான், சரி நீ அப்படியே அவங்க கூட ஜென்ரலாக இருந்துக்கிட்டு அவங்களுடைய ரெக்கார்ட்ஸு கேஸ் ஹிஸ்ட்ரி தேவை, அதனால் நீ அது கொடு, அப்ளை பண்ணிடலாம் அப்படின்னாப்புல.
ம். நீங்க அவங்கள்ட்ட பேச முடிஞ்சா அந்த பொண்ணுகிட்ட ஏன் இப்படி பண்ண?
அந்த பொண்ணு மேலே இப்பயும் சொல்கிறாங்க, அந்த பொண்ணு மேலே நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவளுக்கு ஒன்றும் தெரியாது, குழந்தை.
அதனால அந்த பெண் மேல உங்களுக்கு கோவம் கிடையாது?
எனக்கு அந்த பொண்ணு மேலே கோவமே கிடையாது.
பேசுனீங்களா நீங்க அதுக்கு பிறகு அந்த அந்த ஹீரோ
இல்லை, நான் கேட்டுட்டேன் இந்த மாதிரி அந்த மாத்திரையில கண்டுபிடிச்சோன்னே இது பண்ணி என்ன இந்த மாதிரி ஏமாத்திட்டே. முதல்ல அவங்கள தானே நம்ம கேட்போம். என்ன சாரிங்க, நான் வந்து வேண்டாம்னா கல்யாணம் வேணான்னு தான் சொல்லியிருக்கேன். ஆள் பார்த்தீங்கன்னா ஃபேராக இருப்பாள்.
அழகா இருப்பாங்க, நீட்டா இருப்பாங்க.
கிட்டத்தட்ட அந்த மேரேஜ் டைம் தான் கண்டேன் காதலி வந்திருந்தது. நான் இன்விடேஷன் கொடுக்குறப்பெல்லாம் அப்போ எல்லாரும் கேட்பாங்க, பொண்ணு எப்படி இருக்கும்னு. தமன்னா மாதிரி இருக்கும். ஏன்னா அப்போ ட்ரெண்டிங் அந்த மூவி ஹிட் ரிலீஸ் ஆகி லுக்லேயும் சரி, ஸ்டடீஸ்லேயும் சரி, எல்லாத்துலேயும் is perfect.
After divorce வந்து எப்போ நீங்க?
எனக்கு வந்து 13ல் 3 இயர்ஸில் கிடச்சிடுச்சு. 10 அந்த 1 இயர் சொன்னாங்க இல்லையா, 1 பண்ணி 11ல் இதாகிட்டு 2 இயர்ஸில் கிடச்சிடுச்சு. நான் வந்து ஒரு 1 இயர் கோயில் குளம் எல்லாம் போயிட்டு போய் அந்த பழைய மிஸ்டேக் திருப்பி ஆகக்கூடாதுன்ட்டு இது பண்ணி ஆஃப்டர் 14 பார்க்க ஆரம்பித்தேன். திருப்பியும் பழைய மாதிரி என்னால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. So I am ready to accept divorce like மீன்ட்டு அதுக்கு இது பண்ணிட்டேன். நல்ல பொண்ணு போய் கேட்டால் டைவர்ஸ் ஆனவன் அவனுக்கு எப்படி என் பொண்ணு கேட்டீங்கன்னுவாங்க.
ஆமா,
அதனால நானே புரிஞ்சுக்கிட்டு நம்ம நம்ம கேட்டகரியே பார்க்கலாம். ஆக்சுவலாக எனக்கு வந்ததெல்லாம் ஆஃபரு மேரேஜ் ஆகாதாங்க.
நல்ல நார்மலாக தான் வருது.
ஆமாம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல இதாக வந்தது. ஆனால் வந்து அந்த பொண்ணுலாம் ஓகே சொல்கிற டைமு யாராவது ஒருத்தர் பர்சன் தான் லாஸ்ட் மூமெண்ட்டில் ஒரு இஷ்யூ க்ரியேட் பண்ணி ஸ்டாப் ஆகிடும்.
இதே மாதிரி எத்தனை வாட்டி நடந்துச்சு உங்களுக்கு?
இது மாதிரி வருஷத்துக்கு ஒன்று சார். ஃப்ரம் 15
எப்போ ஸ்டாப் பண்ணீங்க போதும் இந்த வேணாம் நம்ம பேச்சுலராக என்ன
அது வந்து நான் பிஃபோர் கொரோனா 20th lockdown போட்டாங்க இல்லையா, அது வரைக்கும் ட்ரை பண்ணேன். அப்புறம் நோ ப்ரொசீஜர் இனிமே, ஏன்னா ஃபெயிலியர் ஆகிடுச்சு, பிடிச்சிருக்கா டைரெக்டாக இதுதான் ரிஜிஸ்டர் மேரேஜ். எல்லாம் வேறு என்ன ஸ்டைல் இருக்குது குயிக்காக. நீ பழைய மாதிரி இந்த சம்பிரதாயம் இந்த இதெல்லாம் பண்ணி நிச்சயம் பண்ணி கோயில் இதில் மண்டபம் ஏதோ ஒன்று பண்ணுறோம், அந்த மாதிரி போகிறப்ப தானே அடுத்தவன் வந்து ஸ்பாயில் பண்ணுறான். அதனால பிடிச்சிருக்கா பெட்டர் ரன் அவே பிரைட் மாதிரி ஃபஸ்ட்டு பண்ணிடலாம் அந்த மாதிரி நினச்சிட்டே இருக்கேன்.
அப்படின்னு நினச்சிட்டு இப்போ எப்படி லைஃப் போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
Job no problem, even money also.
ம்
Settled family, I got own house, 2 வீடு வாடகை விட்டுறேன். ஸோ அது சார் அதெல்லாம் வேண்டாங்க.
ம் அந்த இஷ்யூலாம் நீட்டாக இருக்கு.
என்னன்னா எங்கே போனாலும் சிங்கிள் இல்லை, ஒன்றும் இல்லை பாஸ். பிஃபோர் மேரேஜு பேராக போகிற லவ்வரும் கிடையாது, லவ்வர்ஸை பார்த்து பொறாமப்பட்டேன். அப்புறம் கொஞ்சம் ஸ்டேஜ் வந்தோடனே, மேரேஜ் ஸ்டேஜ் வந்தோடனே நமக்கு முன்னாடி மேரேஜ் நம்ம பேட்சில் இருந்துட்டு முன்னாடி ஆனவனை பார்த்து சொல்ல மச்சான் உனக்கெல்லாம் ஆயிடுச்சு நம்ம.
உனக்குலாம் ஆயிடுச்சு,
அதுக்கப்புறம் நாம் பண்ணிட்டு இந்த மாதிரி ஆகிட்டோடனே அடுத்த ஜென்ரேஷன் எங்கள் இதில் இப்போ என்னுடைய சேம் பேட்சில் வந்து பொண்ணுங்கன்னாலும் பரவாயில்ல, பசங்களே வந்து இப்போ பையனுக்கு பொண்ணு இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான், இப்போ இது மாமனார் ஆகிட்டான், மாமனாரே ஆகிட்டான்.
மாமனாரே போயிட்டு.
அப்படின்றப்போ நாம் ஸ்டில் சர்ச்சிங் ஃபார் பிரைடுன்றது வந்து பேரண்ட்ஸ் தான் ரொம்ப சஃபர் ஆனாங்க.
ம்
வெளியில் வந்து கேட்குறவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி, ஆக்சுவலாக நல்லா ஹெல்த்தியாக இருந்த அப்பா within 6 month, that is my great loss because of this issue. அப்பா நவம்பர் மேரேஜ்னா 2009 ஆகஸ்ட் எக்ஸ்பைர்ட். வேறு எதுவும் இஷ்யூ இல்லை.
எப்படி அவ்வளோ நம்ம பையன் லைஃபை கெடுத்துட்டோம்னு
ஆமாம், என்ன பையன் முதல் ஆமாம், நான் சரியாக விசாரிக்காம விட்டோமே, அதை நம்பி ஏமாந்துட்டோமே, ஏமாந்துட்டோன்ற ஒரு ஃபீல் தான்.
இல்லை, அவங்க ரொம்ப அதை தாங்க முடியல அவரால்.
ஒருத்தர் தாங்கவே முடியலைங்க. இந்த கசின் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் அவங்க குழந்தைய நாம் வந்து நம்ம குழந்தைய இது பண்ணி பார்க்குறோம். அதாவது நம்ம கொஞ்சம் நம்ம அந்த ஒரு அக்சசபிள் இருக்கிறதுனால ஒன்றும் தெரியறது இல்லை. ஆனால் எங்கள் பேரண்ட்ஸுக்கு அந்த இது கிடைக்காம போயிடுச்சு.
ஒரு பேர குழந்தைகள்.
ஆமாம், எல்லாரும்
உங்க பிரதருக்கு மேரேஜ் குழந்தைகள் இருக்கு?
இல்லை சார், என்னுடைய இஷ்யூவால் அவனும் இதாகிட்டு சீரியஸாக எடுத்துக்கல. Is also bachelor. அதுதான் பெரிய ட்ராபேக்.
உங்களுடைய எங்கர் பிரதரா தம்பி அவரு?
ஆமாம், எங்க தான் நான் தான் ஃபஸ்ட்டு ஃபேமிலிக்கு.
அவரு ஏன் மேரேஜ் பண்ணிக்கல?
அவருக்கு என்னுடைய ரீசனாலையா, டைவர்ஸியோட பிரதர்ன்றதுனால என்ன ரீசன் தெரியல. Till now around 43 age, அவருக்கும் எதுவும் ஆகலை.
இல்லை ட்ரை பண்ணலையா? இல்லை ட்ரை பண்ணி நடக்க
ட்ரை பண்ணி சார், இப்போ இந்த ஆன்லைன் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, வெப்சைட்டு, இது வரைக்கும் ஒரு 5 லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருப்போம். அதுக்கு 5 லட்ச ரூபாய்.
5 லட்ச ரூபா.
ஏன்னா ஒவ்வொரு டைம் இது பண்ணால் 15 6 month 1 year, அப்புறம் லோக்கல் ப்ரோக்கர்ஸு அதெல்லாம் வந்து ஒர்த் இல்லை.
ஆமாம், அறிவு. ஆமாம்,
அது வந்து ஒரு 1 lakh தான்.
நல்லா ஜாப்ல எல்லாம் நல்லா ப்ரொஃபஷனலாக நல்லா தான் இருக்கு.
B Pharm MBA settled in Bangalore 2003லேயே. Is head of the department pharmacy செக்ஷனுக்கு is a manager reputed hospital in Bangalore.
ஓ, இது ரொம்ப கடினமாக இருக்குங்களா உங்களோட
ஆமாம், அதான் ஒரே வீட்டில் 2 பேர். ஆனால் என்னென்னா எனக்கு ஆகி என்ன ஆக்சிடென்ட், இந்த மூவ் ஆகி ஆக்சிடென்ட் ஆனது, அவனுக்கு மூவே ஆகலை.
காரணமே இல்லாமல் இருக்கு. இப்போ என்ன பிளான்ல இருக்கீங்க? என்ன நெக்ஸ்ட், என்ன what next?
பிளான்னா இப்போது டைம் ட்ராவல்லாம் காமிச்சாங்க இல்லைங்களா, மார்க் ஆண்டனியில் விஷால், அந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கிடைச்சா திருப்பியும் 2009க்கு போயிட்டு அந்த புரோக்கர் தான் இது. இப்போ எனக்கு ஃபிக்ஸ் பண்ணவன் புரோக்கரு, லோக்கல் புரோக்கரு, அவன் வந்து கொடுக்குறப்போ அக்செப்ட் பண்ணார் இல்லையா அப்பா, அந்த டைமில் போயிட்டு அதை நான் மாற்றி விட்டு நான் எஸ்கேப் ஆகணும்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா அது ஒன்று தான் நடக்காதுன்னு தெரியும், இருந்தாலும் ஒரு நப்பாக சார்.
அந்த ஒரு செகண்ட், அந்த ஒரு அந்த அந்த
மற்றபடி ஏன்னா எல்லாமே நான் லாஸ் தான் சார். என்னுடைய 14 வயசு வருஷம் அந்த சந்தோஷம் இப்பயும் சந்தோஷம், ஆனால் அப்போ கிடைக்க வேண்டிய அந்த சந்தோஷம், இல்லற வாழ்க்கை, மற்ற இது எதுவுமே எனக்கு கிடைக்கல. இனிமேவும் கிடைக்கிறது கேரண்டி இல்லை. அது நமக்கு எப்போ கிடைச்சி, நமக்குன்னு ஒரே ஒரு குழந்தை இருந்து அதிக படிக்க வைக்கணும் கொஞ்சம் மறுமணம் அதுதான் சார் தட்டி தட்டி போகுது.
இல்லை, இப்போ நிறைய மறுமணம் நடக்குது இல்லை? நீங்கள் அதை நீங்கள்
நானா என்ன, நான் ஒன்றும் விஸ்வாமித்திரர் கிடையாது, சன்னியாசி இல்லை. ட்ரை பண்ணி கிடைக்கல. கீரை விற்கிறாங்க இல்லையா, காய்கறி வீட்டு, என்னம்மா உன் பிள்ளைக்கு என்னம்மா குறைச்சல், கார் இருக்குது, வீடு இருக்குது, வீடு என்ன வசதி குறைச்சலா, என்னம்மா உனக்கு இந்த மாதிரி இது என்னம்மா பாருமா, நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கே பார்க்காத புரோக்கர் இல்லைங்க. அந்த ஒரு நம்ம நார்த்து தமிழ்நாடுல காஞ்சிபுரத்தில் சொன்னீங்கன்னா எல்லா புரோக்கரும் பார்த்தா கரெக்டாக பேர் சொல்லுவேன். அந்த அளவுலாம் நாங்கள் சுற்றி வந்தோம்.
அந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து
அவன் ஓடிட்டான், அவன் இல்லவே இல்லை.
இல்லையா?
ஆமாம், அவன் ஒரு மெடிக்கல் ஷாப் மாதிரி ஆரம்பித்து எங்கே கேஸ்ட்டுக்காரங்கன்றதுனால அந்த கேஸ்ட் வைஸ் இது பண்ணுவாங்க இல்லையா, ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த மாதிரி பண்ணது நம்பினது.
ஆமாம். உங்கள் கேஸ்ட்டு பார்த்தா நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்களா, இல்லை இப்போ பொண்ணு பார்க்குறீங்களா, இல்லை அதையுமே உடச்சிட்டீங்க?
கேஸ்ட் சார் பிகினிங்கில் பார்த்தேன் சார். இப்போ என்னன்னா நோ கேஸ்ட். எனக்கு ஒரு பொண்ணுன்னு ஆப்பிரிக்காலேருந்து கிடச்சா கூட போதும் எனக்கு.
ஒரு ஃபீமேல் பார்ட்னர் வேணும்,
ஃபீமேல் ஒரு நம்ம ஃபேமிலி, நம்ம இந்தியன் கல்ச்சரை தெரிஞ்ச இருந்தால் போதும். அப்படி கூட இல்லை எனக்கு சாய்ஸே இல்லைன்னா ஓகே, நான் ட்ரெயின் அப் பண்ணிக்கிறேன்.
அந்த அளவுக்கு ரெடியாக இருக்கீங்க.
ஆமாம் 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 சார்.
எந்த நேஷனாலிட்டி, எந்த மொழி, எதுவுமே பிரச்சனை கிடையாது.
ஏன்னா அவ்வளோ செலக்டிவாலாம் போக முடியாது. செலக்டிவ் வந்து இப்போது இவங்கெல்லாம் இருக்காங்க பேச்சுலர்னு நினைக்கிறேன், ஐ மீன் கெஸ் எங்கேஜாக அவங்க வேணால் செலக்டிவாக போகலாம்.
செலக்டிவ்
இப்போது நான் வந்து என் மேலே என்னதான் மிஸ்டேக் இல்லைன்னாலும் எந்த வந்து கொஞ்சம் என்ன உடஞ்ச கண்ணாடி, நான் எனக்கு புதுசாக அதே மாதிரி வேணும்னு நான் எதிர்பார்க்க முடியாது.
உங்கள் விருப்பப்படியே உங்களுக்கு ஒரு நல்ல பெண் கிடைச்சா நான் நல்லா சந்தோஷப்படுவேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். கிடைச்சா நான் முதல் முதல்ல வந்து உங்கள் டீமுக்கு தான், neeya naana டீமு, அவங்க காண்டாக்ட் பண்ணவங்க என்ன எப்படி எல்லாம் டீட்டெயில் காண்டாக்ட் பண்ண எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கெல்லாம் இன்வைட் பண்ணுவேன். கண்டிப்பாக இது பண்ணுவேன். அதே மாதிரி இந்த ப்ரோக்ராம் பார்க்குற நேயர்களுக்கு சொல்ல விரும்புறது என்னென்னா, சின்ன வயசுன்னா ஒரு அண்ணனா நினச்சேங்க, தயவு செஞ்சு டைவர்ஸே பண்ணாதீங்க, பிரிஞ்சிருங்க பாருங்கள். அவங்க 1 இயர் டைம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த 1 இயர் டைமுக்குள்ளே நீங்கள் இது பண்ணியிருக்கலாம்.
டிவோர்ஸ் வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு ரொம்ப கடினமான அந்த சாய்ஸ்.
கடினம் சார். சார் ஆக்சுவலாக என்னன்னா, இப்போது லேடிஸ்லாம் சொல்கிறாங்க இல்லையா, பார்த்தா இந்த கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னா மலை என்ன சம் இதெல்லாம். இப்போ அதே மாதிரி என்னெல்லாம் பார்த்தா வச்சிங்களேன், சொந்தக்காரங்க கோச்சாலும் பரவாயில்ல, ஒன்றுமே இல்லைங்க, இன்னும் கூரை வீட்டில் தான் வாழ்கிறாங்க. ஆனால் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பேரம்பயத்தெல்லாம் பார்த்தாச்சு. அதுக்கு என் ரிலேஷன், என் சொந்த சித்தி சொல்கிறாங்க நல்ல சாவுன்ட்டு. அது ரொம்ப அட்டாச்சு எனக்கு. என்னடா இத்தனை வருஷம், ஒரு 35 வருஷம் ஒரு நல்ல ப்ரொஃபஷனில் இருந்து டீச்சரை சர்வ் பண்ணி எத்தனையோ பேர் இது பண்ணி நல்ல இதாக நாங்களும் எல்லாம் நல்ல பொசிஷன்ல இருந்து எல்லாம் இதாக இருந்தோம். எங்களுக்கு இது பண்ணாமல் ஒன்றும் இல்லாத அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். பார்த்தீங்களா, என்ன எல்லாம் இருந்தும் அந்த ஒரு ஃபேமிலின்னு இல்லை, கிட்ஸுன்னு இல்லைன்னொடனே ரொம்ப அந்த நாம் எவ்வளோதான் மேலே போனாலும் டக்குன்னு இறக்கிடுறாங்க பாருங்க.
எது பருப்பு உங்களை டெய்லி எது வந்து வேக்கப் எழுந்திரிச்சு ஓட வைக்கிது? எந்த எந்த எது
என்ன இதுன்னா, நாம் வந்து ஐடியலாக இருந்தால் இந்த இதுதான் வந்து நமக்கு இதாகும்ட்டு நான் வந்து அப்பார்ட் ஃப்ரம் my profession நான் இந்த meme creator actually, video memes, normal memes எல்லாம் இது பண்ணி ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் மற்ற ஃப்ரெண்டுங்கள்லாம் நார்மலாக டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புவாங்க. நான் மீம், நார்மல் மீம் நீங்கள்லாம் பார்க்குறீங்க இல்லையா, மீம் கடை அந்த மாதிரி பக்காவாக பண்ணுவேன். ப்ளஸ் வீடியோ மீம்ஸு, ஃப்ரெண்ட்ஸுங்க பர்த்டேன்னா அவங்க ஃபோட்டோஸை போட்டு நீங்கள் பண்ணுற மாதிரிலாம் எடிட்டிங் மியூசிக்லாம் போட்டு இது பண்ணுவாங்க. எங்கள் எல்லாம் குரூப்பில் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதெல்லாம் பக்காப்பா. இப்போதெல்லாம் நிறையா நான் க்ரியேட் பண்ணி இது பண்ணியிருக்கேன். அதெல்லாம் அப்ராடில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கெல்லாம் ஷேர் பண்ணி நல்லா போயிட்டே இருக்குது. இன்னும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக இந்த லைனில் வர முடியல, டைம் இல்லை எனக்கு. அதான் வீட்டில் அந்த வீட்டில் சில கடமைகள் இருக்குது இல்லைங்களா. ஏஜ் அம்மாவுக்கு 73 வயசாகுது, கூட பார்த்துக்கணும் இருந்தேன். அந்த இதெல்லாம் முடிச்சிட்டா அடுத்தது நான் I will join your team also.
Full
<laughs> ஏதாவது இருந்தால் அந்த அளவு அந்த இதில் ட்ரெயின் அப் ஆகியிருக்கேன் நான்.
thank you,
எல்லாம் நீங்கள் thanks சொல்கிறத விட இந்த அட்வைஸை வந்து இது பண்ணி முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது வேறு ஏதாவது ஒரு ஆர்டிக்கல் எடுத்துன்னு வந்து இந்த டைவர்ஸ் இந்த அளவு அந்த ரேட்டை இன்னும் குறைக்கலாம், அதுக்கு பாருங்கள்.
thank you. உங்கள் லைஃப்பில் நிறையா விஷயங்களை ஷேர் பண்ணிட்டீங்க. Thank you very much sir.
ரொம்ப நன்றி.
உங்களுக்கு நல்லா பொண்ணு அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக சார்.